வணக்கம். இன்றைக்கி வந்து வரலட்சுமி பூஜையில் மூன்றாவது நாள் புனர் பூஜை எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எப்போ போல் நம்ம குளித்து ரெடி ஆகிட்டு வந்துட்டு அம்மனுக்கு வந்து விளக்கேற்றிக்கோங்க. விளக்கேற்றிட்டு நெய்வேத்தியமாக உங்களால் என்ன வைக்க முடியுமோ, பால், நாட்டு சக்கரை போட்டு, இல்லை வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், இல்லை வெத்தலை பாக்கு, இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு அம்மனுக்கு கற்பூர ஆர்த்தி காமிச்சிருங்க. கற்பூர ஆர்த்தி காமிச்சு நீங்கள் வழிபாடு முடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற அம்மனை எடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி டப்பா, அரிசி டின், அரிசி மூட்டை அதில் எடுத்து வைங்க. வச்சு அந்த அம்மா கிட்ட வேண்டிக்கோங்க. அம்மா தாயே, எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே என்னோடய பரம்பரைக்கே அன்னக்குறை வரக்கூடாது, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், என்னோடய பரம்பரை எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நான் வந்து இந்த வருஷம் ரொம்ப நல்லபடியாக பண்ணேன், எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அடுத்த வருஷம் நான் இன்னும் நல்லா பண்ணணும், எனக்கு ஆரோக்கியத்தையும் சக்தியையும் எனக்கு செல்வ செழிப்பையும் கொடுமா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அப்புறம் நீங்கள் கொஞ்சம் நேரம், நீங்கள் எவ்வளோ நேரம் வைக்கிறீங்களோ அரிசி டப்பாவில், அப்புறமா எடுத்து நீங்கள் அந்த அலங்காரத்தை கலைச்சிக்கிறோம். மூன்று நாள் பூஜை முடிவடைஞ்சதுங்க. இப்படி தான் பண்ணணும். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க.